சீமான் ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார். அதே நாயே ஸ்டாலின் பரதேசி நாயே, ஸ்டாலின் பரதேசி நாயே, ஸ்டாலின் பரதேசி நாயே. சீமானுக்கு ஸ்டாலின் பெட்டியை கொடுத்து விட்டார். சொல்றடா சொல்றா சொல்றா சொல்றாடே சொல்றா.
ஏண்டா திமுக திருட்டு கொத்தடிமைகளா, ஒருத்தர் அங்கிள்னு சொன்னதுக்கு இந்த கொதி கொதிக்கிறீங்களே, இந்த பரதேசி நாய் ஸ்டாலின் பரதேசி நாயே அப்படின்னு இந்த பரதேசி நாய் திட்டுறான். ஒரு தமிழ்நாட்டு சிஎம் பார்த்து இவன் திட்டுறான். இவனை பத்தி யாருக்கும் பேசுறதுக்கு துப்பு கிடையாது. இவனை பத்தி யாரும் பேசவும் மாட்டீங்க. இவன் இப்படி பேசுனதுக்கு யாரும் கொந்தளிக்கவும் மாட்டீங்க. அப்ப இவன் என்ன வேணா பேசலாமா முதலமைச்சரை? ஏன் இவனுக்கு மட்டும் என்ன எழுதி கொடுத்துருக்கீங்களா? அவர் எழுதி கொடுத்துருக்கீங்களாடா சீமான் நீ என்ன வேணா பேசிக்கடா அப்படின்னு? இவ்வளோ கேவலமா பேசுறான், இவ்வளோ அயோக்கியத்தனமா பேசுறான். இவனை பத்தி யாருமே ஏன் பேசல? ஏன் நீங்க இப்பெல்லாம் கூட்டுக்கலவானீங்களா? நீங்க தான் இந்த நாயை வளர்த்து விட்றீங்களா? மற்ற புதுசா யாராவது வந்தா வந்து கடிக்கிறதுக்குன்னு ஏவி விட்டுறீங்களா இந்த நாயை? டேய், உங்க கூட்டுக்கலவாணி தலை எல்லாம் தெரியும்டா.